ரெண்டாவது என்ன கேட்கிறாங்கன்னா வரதட்சணை எது எது அப்படி கேட்கறாங்க அதாவதுங்க எளிமை என்று அளவுகோல் கேட்கறதுக்கு காரணம் என்னன்னா நவிசுலல்லா அவர்கள் திருமணத்தை எளிமையா செய்யும்னு சொல்லியிருக்கிறாங்க இன்ன ஆதமன் நிகாஹி பரக்கத்தன் மோனா அல்லாஹுடைய அருள் நிறைந்த திருமணம் பரக்கத் நிறைந்த திருமணம் குறைந்த செலவில் நடத்தப்படக்கூடிய திருமணம் தான் என்று எளிமையா திருமணம் நடத்த சொல்லிருக்காங்க இந்த ஹதீஸ் தான் எளிமையா திருமணம் முடியுங்க ஆடம்பரமா செய்யாதீங்க என்று நாம் சொல்வதற்கு ஆதாரமாக உள்ள செய்தி இதை சொல்லித்தான் நம்ம மக்கள் மத்தியில் பிரச்சாரங்களாக கொண்டு வந்து நிறைய மாற்றங்கள் எல்லாவுடைய கொண்டு வர்றோம் எளிமைக்கு போறதுக்கு முன்னாடி இப்ப ஆடம்பரம்னா என்னன்னு கேட்குறாங்கல்ல இப்போ அம்பானியுடைய திருமணம் நடந்துச்சு அம்பானியுடைய மகனுடைய திருமணம் நடந்துச்சு அது யாராவது ஒருத்தர் எளிமையான திருமணம்னு சொல்லுவாங்களா யாராவது ஒருத்தர் ரொம்ப ஏழ்மையாக செஞ்சார் ரொம்ப குறைஞ்ச காசில் செஞ்சார் அஞ்சாயிரம் கோடி தான் அவர் செலவு பண்ணார் யாராவது ஒருத்தர் சொல்லுவீங்களா நீங்கள் யார் சொல்ல மாட்டீங்க அவ்வளவு கோடி கோடியாக கொட்டுறான் வீண் வரையை செய்கிறான் ஏழை எளியவர்களுக்கு கொடுக்குறான் ரீசார்ஜ் ஆகுது குறைச்சியாடான்னு கேட்குறாங்க ஃபேஸ்புக்கில் வாட்ஸ்அப்பில் வந்தால் எங்களுக்கெல்லாம் ரீசார்ஜ் தொகையை ஏற்றிட்டு நீ பாட்டுக்கு அங்கே செலவு பண்ணிட்டு இருக்கேன்ற கோவப்படக்கூடியவரெல்லாம் மக்கள் இருக்காங்களா இல்லையா அப்போ யாராவது ஒருத்தர் அவன் செஞ்ச செலவை ஏற்றுக்க உள்ளக்கூடியவர்களா இருக்கிறாங்களா அப்போ இயற்கையிலே நீங்களே வெறுக்கிறீங்க ஆடம்பரம் கூடாதுன்னு நீங்கள் வெறுக்க தானே செய்கிறீங்க அப்போ ஆடம்பரம் ஒன்று முதல்ல பேசிடலாம் அதுக்கப்புறம் எளிமைக்கு வரலாம் ஆடம்பரம் நீங்கள் வந்து கூடாதுன்னு நீங்கள் ஏற்றுக்கொண்டால் அந்த ஆடம்பரம் என்பது நீங்கள் சொல்லலாம் இது ஆடம்பரம் நீங்கள் சொல்லுவீங்க அவன் என்ன சொல்லுவான் ஏன் பணத்துக்கு இதெல்லாம் ஒரு பைசா கணக்கே இல்லைன்னு சொல்லுவானா இல்லையா ஓன் கணக்குக்கு கோடி ரூபாய் பெருசு ஏன் செல்வத்துக்கு அஞ்சாயிரம் கோடி எல்லாம் ஒரு மேட்ரே கிடையாதுன்னு அவன் சொல்லுவானா இல்லையா நீங்க கல்யாணத்துக்கு என்ன சொல்லுவீங்க நான் பத்து லட்சம் ரூபாய் நான் பண்ணேன் இதெல்லாம் என் கல்யாணத்தில் ஒரு மேட்டரே இல்லைன்னு நீங்க சொல்லுவீங்க அப்போ தான் தான் இருக்கக்கூடிய நபர்கள் தன்னிடத்தில் இருக்கக்கூடிய பணத்தை வச்சு அவங்க வந்து என்ன சொல்லுவாங்க இதெல்லாம் எனக்கு ஒரு செலவே கிடையாது என்று சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறாங்க அப்ப இதை வச்சாங்க நம்ம ஆடம்பர எளிமையை முடிவு செய்யறது நீங்க அப்படி முடிவு எடுத்தீர்கள் என்றால் எல்லா பேரும் நியாயப்படுத்திக் கொள்வோம் இதெல்லாம் எனக்கு ஒரு மேட்ரை கிடையாது செலவு எனக்கு மேட்டரே கிடையாது என்று எல்லா பேருமே அப்போ அல்லாவை அஞ்சு பயந்துதான் ஒரு முடிவு எடுக்க வேண்டும் இதுல வந்து நீங்கள் அளவுகோல் அடிப்படையில கொண்டு வந்து இதை நிற்க வைத்து நீங்க செய்ய முடியாது முன்னூறு பேர் வந்து வர்றது நான் வந்து வைங்க நீங்க என்ன கேட்பீங்க முந்நூறு பேர் நீங்க சொல்றது எங்க ஆதாரம் இருக்குன்னு கேட்பீங்களா இல்லையா நான் அடுத்து சொல்றேன் இருநூறு பேர் போதுங்க அப்படின்னு நான் சொல்றேன் வைங்க இரநூறு பேர் சாப்பாடு போடலான்றது என்ன ஆதாரம்னு கேட்பீங்க இல்லைங்க பத்து பேர் சாப்பாடு போடுங்க போதும் அப்படின்னு நான் சொல்றேன் வைங்க திருமணத்தில் வலிமா பத்து பேர் போடலாம் என்ன ஆதாரம் கேட்பீங்களா இல்லையா மார்க்கத்தில் வரையறை எண்ணிக்க சொல்லப்படலை சொல்லப்படாதது நல்லது ஏன் அதுதான் நம்ம அல்லாவை அஞ்சு குறைவான செலவுல செய்யறதுக்காக ஒரு வரைமுறையா இருக்கும் என்ன என்றால் பணம் என்பது மதிப்பு என்பது காலகாலத்துக்கும் மாறக்கூடியதாக ஏறக்குறைய வருஷத்துக்கு முன்னாடி நாலு நகை வாங்கலாம் இருபத்தி நாலு பைசா இருந்தா சுதந்திர காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து காலகட்டம் இருக்கு இல்லையா அந்த மாதிரி காலகட்டங்கள் எல்லாம் இருபத்தி நாலு பைசா இருந்தா எட்டு கிராம் தங்க வாங்கலாம் இப்ப எவ்வளோ ஒரு கிராமே ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய் அப்ப நீங்க அமௌண்ட் சொல்லிட்டு போனா இவ்வளவு உணவு கொடுக்கணும் எளிமையா இருக்குமா அதனால குறைவான செலவுல செய்யுங்க என்பதுதான் எளிமையாக செய்யுங்க என்பதுதான் மார்க்கத்தில் சொல்லப்பட்ட வரையறையை தவிர அதற்கு எண்ணிக்கை சார்ந்து சொல்லப்பட்ட அம்சங்கள் கிடையாது இது ஆடம்பரம் என்னன்றது நம்ம சொல்லி தெரிய வைக்க வேண்டிய தேவையே இல்லை அவ்வளவு மக்களுக்கு தெரியும் காரைக்கால சில திருமணங்கள் நடந்தது சில மாதங்கள் சில வருடங்கள் முன்பாக அப்படியே டூ வீலரை எடுத்துட்டு வர்றான் உள்ள என்னடா திடீர்னு உள்ள யாரோ டூ வீலர் எடுத்துட்டு வர்றாங்களேன்னு பார்த்தா மாப்பிள்ள ஓட்டிட்டு வர்றாரு மாப்பிள்ள மட்டும் தான் வர்றாருன்னு பார்த்தா மாப்பிள்ளையோட பொண்ணு உக்காந்துருக்கு பின்னாடி அப்படியே மண்டபத்தை மூணு சுத்தி சுத்தி வர்றார் அதெல்லாம் வீடியோ கவரேஜ் ஆகுது அதெல்லாம் பேஸ்புக்ல வெளியே வருகிறது அந்த மண்டபம் முழுக்க சீரியல் லைட்ல ஜோடனை செய்யப்பட்டிருக்கிறது நம்ம சீரியல் லைட் ஜோடனை எல்லாம் செய்யப்பட்டு அரபு நாடுகள்ல இருந்து டான்ஸ் ஆடக்கூடிய கலைஞர்கள்லாம் வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு கூத்தாடிகள் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க இசை நிகழ்ச்சி அந்த பக்கம் நடந்துகிட்டு இருக்கு பட்டாசு எல்லாம் வெடிக்கக்கூடிய இதெல்லாம் நடந்துட்டு இதெல்லாம் எளிமையான திருமணம் நீங்க ஒத்துக்கிறீங்களா இதெல்லாம் ஆடம்பரம் தானே அப்போ ஒவ்வொருத்தரும் என்ன செய்யறாங்க தன்னுடைய பணத்தை வச்சுக்கிட்டு அந்த பணத்துக்கு ஏற்ப இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை ஏன் காசுக்கு இது ஒண்ணு இல்லைன்னு நீங்க சொல்றீங்க இது அல்லாவுடைய பயத்தின் அடிப்படையில் எடுக்கப்பட்ட இரையச்சத்தின் அடிப்படையில் எடுக்கப்பட்ட முடிவே கிடையாது இதுல குறைவான செய்ய செய்யுங்க அதிகாரம் இருந்தாலும் நான் ஒரு ஆயிரம் பேர் லட்சம் பேரை அழைத்து நான் சாப்பாடு போடக்கூடிய அளவுக்கு எனக்கு வசதி இருந்தாலும் நான் அல்லா வஞ்சு நான் போட மாட்டேன் குறைவான செலவுல செய்யற திருமணம் தான் சொன்னதுனால ரொம்ப குறைவா எந்த அளவுக்கு நாங்க பிஜேபி இருக்காங்கல்ல மத்தியில் ஆளக்கூடிய ஆட்சியாளர்கள் இதுல பொருளாதார அமைச்சர் யார் அமைச்சரே நிர்மலா சீதாராமன் இருக்கிறா இவங்களுடைய திருமணம் சில மாசங்களுக்கு முன்னாடி நடந்துச்சு பேர் ரொம்ப எளிமையா அவங்க திருமணம் அவ்வளவு பணம் இருக்கு முன்மாதிரிக்கு சொல்லல நானு இதெல்லாம் வீண் வரையன்றாங்க அவங்களே அதை ஏத்துக்கல நிறைய பேரு அதே மாதிரி நீங்க அம்பானியுடைய மகனுடைய திருமணம் தான் இப்ப பாத்தீங்க ரத்தன் டாட்டா சம்பந்தமாக நடக்கக்கூடிய பர்த்டேவோ ஏதோ ஒரு நிகழ்ச்சி ஏதோ திருமண நிகழ்ச்சியில அவங்க பங்கு பெற்ற நபர்கள் நிக்கிறாங்க மொத்தமே நாலு பேர் நின்று கொண்டு அதை கொண்டாட்ட கொண்டாடி அப்படியே கலைஞ்சு போறாங்க அவங்க எல்லாம் நினைச்சா கோடி கோடியா செலவு செய்ய முடியும் ஆனாலும் வேணாம் அப்படின்னு எளிமையாக முன்மாதிரியாக இறை நம்பிக்கை இல்லாதவர்கள் மாறிக்கொண்டிருக்கக்கூடிய நிலையில இறை நம்பிக்கை இருக்கக்கூடிய நாம் பக்குவப்படக்கூடியவர்களா இருக்கணுமா இல்லையா எந்த அளவுக்குனா சில ஊர் சுண்ண ஜமாத் பள்ளிவாசல்களுடைய முத்தவள்ளிமார்கள் நிர்வாகிகளே முடிவெடுத்து கொண்டு மாறிட்டு வர்றாங்க ஆடம்பர திருமணத்தை இந்த பள்ளிவாசல் நாங்கள் பதிவு செய்ய மாட்டோம் என்று முடிவெடுத்திருக்கிறோம் மாறிக்கொண்டு வந்து கொண்டிருக்காங்க தெரியுமா உங்களுக்கு நிறைய சுண்ண ஜமாத் பள்ளிவாசல்களில் ஆடம்பர திருமணத்தை நாங்கள் பதிவு பண்ண மாட்டோம் திருமணத்தில் வந்து விருந்து என்ற பெயரில் ரொம்ப ஆடம்பரமாக பல வகை உணவுகளை கொடுக்கறது நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் என்றெல்லாம் பல சட்டங்களை அவங்களே இறங்கி மாத்திக்கிட்டு வரக்கூடிய நடைமுறைகள் நடக்குது ஆக இதுல நீங்கள் ஆடம்பரம் எளிமை என்ற அளவுகோல வச்சுட்டு பார்த்தீர்கள் என்றால் இது உங்களால் ஒரு முடிவுக்கே வர முடியாது ஆக அல்ல அஞ்சு எவ்வளவு சுருக்க முடியுமோ அவ்வளவு குறைத்து நடக்கக்கூடியது இதுல நீங்க நீங்கள் அச்சத்தின் அடிப்படையில எடுக்கக்கூடிய ஒரு முடிவா இருக்கும் அதனால் நாம் என்ன பார்க்குறோம்னா நம்ம ஜமாத் ஒரு ஆடம்பர திருமணத்தை நடத்தி மக்கள்கிட்ட முன் காட்ட முடியாது பிரச்சாரமா செய்யறோம் அதனால நாம் ஒரு முடிவுக்கு கொண்டு வர்றோம் நாம் தஃப்தார் கொடுக்கணும் ஒரு திருமணம் நடந்தால் நபி வழியின் அடிப்படை நடக்கிறதா இருந்தால் வரதட்சணை இல்லாமல் மூட நம்பிக்கை இல்லாமல் ஒருத்தர் திருமணம் செய்ய வர்றாங்கன்னா அவங்களுக்கு நம்ம தப்தர் கொடுக்கணும் அப்போ தப்தர் கொடுக்கக்கூடிய நேரத்தில் ஒரு முடிவு நிர்வாகம் சாரதி எடுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்படுகிறது அப்போ யார் எல்லாம் வந்து நீங்கள் மண்டபம் இல்லாமல் வீட்டிலேயே திருமணம் முடிக்கிறீங்களோ மண்டபம் கூட ஆடம்பரமாக நாங்கள் பார்க்குறோம் மண்டபம் நீங்கள் போறதே ஒரு ஆடம்பரம் தான் வீட்டிலேயே நீங்கள் முடிக்கலாம் உங்க வீட்டிலேயே உங்க சொந்தக்காரருடைய வீட்டிலேயே உங்க தெருவிலேயே குறைவான செலவு வச்சு நீங்க வரக்கூடிய உறவினர்கள் குறைவான நபர்களை விருந்து வச்சு அனுப்பிடணும் அவ்வளவுதான் எளிமையா செஞ்சிடணும் நீங்க வீட்டை விட்டு எப்போ வெளியே வர்றீங்களோ இன்னொருத்த ஒரு இடத்த வாடகைக்கு பிடிக்கிறீங்களோ அது ஒரு ஆடம்பரமா போயிடுது என்ற காரணத்தினால அங்க தப்தர் கொடுப்போங்க பதிவு செய்யறதுக்கு திருமண தப்தர் கொடுப்போம் பயான் செய்யறதுக்கு நாங்க தாய் அனுப்ப மாட்டோம் பயான் வந்து என்ன செய்யறது இந்த மாதிரி திருமணம் செய்யுங்க மக்கள் கிட்ட பேசணும் அப்போ நம்ம இந்த மண்டபத்தை தான் ஆதரிக்கிறது இல்லையா அப்போ மண்டபம் என்பது ஆடம்பரமாக நாங்கள் கருது நிர்வாக ரீதியாக ஒரு முடிவு எடுத்து தானே ஆகணும் மக்கள்கிட்ட ஒரு அளவுகோல் சொல்லித்தானே ஆகணும் என்ற அடிப்படையில் நிர்வாக ரீதியாக மண்டபம் யார் பிடித்து திருமணம் செய்கிறாங்களோ அவங்க நிர்வாகத்தில் நிர்வாகியாக இருப்பார்களே ஆனால் அவங்க நிர்வாகத்தில் தொடர முடியாது ஒரு பேச்சாளராக ஒருத்தர் இருக்கிறாரு தன்னுடைய திருமணத்தையோ தன்னுடைய மகளுடைய மகனுடைய திருமணத்தையோ மண்டபத்தில் முடிக்கிறாரா நிர்வாகிகள் வந்து கொஞ்சம் விலைக்குறீங்கன்னு சொல்லிடுவோம் உறுப்பினர்கள் செய்கிறாங்களா நாங்கள் தஃப்தர் கொடுப்போங்க பதிவு செஞ்சுக்கோங்க நிர்வாகிகள் உட்பட நீங்கள் பதிவு பண்ணிக்கிறலாம் நிர்வாகிகளுடைய திருமணத்தையோ உங்கள் மகளுடைய திருமணத்தையோ உறுப்பினர்களோ யார் முஸ்லீம்கள் கேட்டாலும் கொடுப்போம் பதிவு பண்ணிக்கிறலாம் வரதட்சணை இல்லாத திருமணம் இருக்கணும் நபி வழியின் அடிப்படையில் நடக்கக்கூடிய திருமணமாக இருந்தால் நாங்கள் பதிவு செய்வோம் ஆனால் அதை ஊக்கப்படுத்தி எங்களால் பேச முடியலை அதை ஆர்வப்படுத்தி எங்களால் என்ன செய்ய முடியாது இப்படி திருமணம் செய்ய செய்ய முடியாதுன்ற காரணத்தினால தஃப்தர் உண்டு தாய் இல்லை என்ற அளவுக்கு நாங்க எளிமைக்கு ஒரு அளவு போல ஒரு நிர்வாக ரீதியான ஒரு செட்டப்புக்கு ஏற்படுத்தி தான் ஆகணும் என்ற காரணத்துக்காக இப்படி ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம் ஆக இதுல நாம் இந்த சமுதாயத்துல ரொம்ப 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 எண்ணிக்கையை குறைக்க வேண்டிய தேவைகள் இருக்கிறது உணவுக்காக கொட்டப்படக்கூடிய லட்சங்கள் கோடிகள் பணத்தை எல்லாம் குறைக்க வேண்டிய தேவைகள் இருக்கிறது அல்லா வை அஞ்சி நம்ம இந்த திருமணத்துல செய்யப்படக்கூடிய செலவுகளை சேமிச்சா பல கல்வி நிறுவனங்களை உருவாக்கலாம் பல மருத்துவமனைகளை உருவாக்கலாம் பல டயாலிசிஸ் சென்டர்களை உருவாக்கலாம் பல பேரை வக்கீல்களா ஆக்கலாம் பல பேர் ஐஏஎஸ்களாக ஆக்கலாம் அப்போ அப்படி நல்ல காரியங்களுக்கு உருவாக்கப்படக்கூடியதுக்காக செலவு செய்கிறதுக்கு பதிலாக தேவையில்லாமல் கரியாங்க ஆக்கக்கூடிய அளவில் திருமணத்துக்கு கோடி கோடியாக லட்சங்களாக செலவு செய்யக்கூடியவர்களாக இந்த சமுதாயம் மாறி இருக்கிறது அதற்கு முன்னுதாரணம் இந்த அம்பானியுடைய மகனுடைய திருமணமும் இப்போது நடந்து கொண்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம் ஆகவே இதுல இருந்து அல்லாவ நம்ம வெளியே வரணுன்றது தான் அதனுடைய அளவுகளை நம்ம சொல்லிக்கிறோம் அதுல ரெண்டாவது அதுல எது எது வரதட்சணைன்னு கேட்டாங்க வரதட்சணை பொறுத்த வரைக்கும் அதாவது பெண் வீட்டில இருந்து ஒரு டிமாண்ட் அடிப்படையில் திருமணம் என்ற பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கக்கூடிய நேரத்திலேயே பத்து சவரம் கொடுங்க ஒரு வீடு கொடுங்க இவ்வளவு பணம் கொடுத்துருங்க இவ்வளவு வீசா கொடுத்துருங்க வண்டி கொடுத்துருங்க என்று பேரம் பேசி வெளிப்படையாக வாங்குவதும் வரதட்சணை தான் மறைமுகமாக கேட்டு வாங்குறதும் வரதட்சணை தான் எந்த பொருள் வாங்கினாலும் சரி அது உணவாக வாங்கினாலும் சரி பொருளாக பணமாக வாங்கினாலும் சரி அது வரதட்சணை தான் அது வெளிப்படையாக வாங்கினாலும் அந்த மருமக இருக்கிறான் அவள் பத்து சவரம் போட்டா நாங்கள் இதுக்கெல்லாம் எதுவும் கேட்கலங்கன்னு சொல்லுவாங்க சில பேர் எப்படி கேட்பாங்கன்னா முத மருமக இருக்கா அவள் பத்து சவரம் போட்டு வந்தா நாங்கள் உங்ககிட்டலாம் வரதட்சணை கேட்கல அதெல்லாம் தப்பு இல்லை அப்படின்றாங்க என்ன சொல்ல வர்றாங்க பத்து சவரம் போட்டு வந்திருக்கா நீங்க இதுக்கு எட்டு போட்டாதான் சரியா வரும் இன்னொரு வகை எப்படின்னா போடாம வந்தா குத்தி காட்டுறது வரதட்சணை போடாம அவங்க திருமணம் நடந்துச்சு ஏத்துக்குவாங்க என்ன போட்டு வந்த உங்க அம்மா கார் என்ன போட்டா என்ற மாதிரி திருமணம் முடிந்த பிறகு அந்த மாமியாரால் அந்த மாமனாரால் அந்த நம்ம மணமகனால் வீட்டில் வாழக்கூடிய நம்ம பெண்ணுக்கு வந்து ஒரு குடைச்சல் ஒரு கஷ்டம் கொடுக்கக்கூடிய நிலை ஏற்படுகிறது என்றால் வரதட்சணதானது கொடுக்காமல் பண்ணக்கூடிய அந்த நேரத்தில் அவள் ஒரு துன்பம் அனுபவிக்கிறாள் என்றால் இது ஒரு வரதட்சணை என்ற அடிப்படையில் தான் வரும் ஆக வெளிப்படையாகவோ மறைமுகமாகவோ பணமாகவோ பொருளாகவோ உணவாகவோ எதையெல்லாம் டிமாண்டாக வைத்து கேட்கப்படுகிறதோ அல்லது கொடுங்கள் என்று வெளிப்படையாகவே சொல்லப்படுகிறதோ கொடுக்காமல் இருந்தால் எங்கே கஷ்டப்படுத்தப்படுகிறாளோ அதையெல்லாம் வரதட்சணை தான் இதுல இன்னொரு ஒரு அனுமதியும் சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது அனுமதி என்ற ஒரு பகுதி அன்பளிப்பு என்ற ஒரு பகுதி இருக்கு வரதட்சணை என்ற ஒரு பகுதி இருக்கு அன்பளிப்பு இந்த வரதட்சணை ரெண்டு பேரும் என்ன செய்வாங்கன்னா நாங்க வந்து வரதட்சணை வாங்கலங்க அன்பளிப்பா தான் நாங்க வாங்கணும் என்றெல்லாம் சில பேர் வரதட்சணையை அன்பளிப்பா வாங்கிட்டு இருக்கிற நபர்லாம் இருக்கிறோம் அதுக்கு ஒரு ஹதீஸ் கூட வச்சு நம்ம விளக்கலாம்

ரசுல்லா கணக்கு கேட்குறாங்க கணக்கு கேட்கும் பொழுது அவர் சொல்கிறாரு இந்த விஷயத்தை அவர் அமிசல்லா அரசு சொல்கிறாங்க மக்கள் எல்லாம் ஒன்று கூட்டுங்கன்றாங்க மக்கள் எல்லாம் பள்ளிவாசலுக்கு வந்த பிறகு ரசுல்லா சொல்கிறாங்க நான் ஒருவரை ஜகாத் வசூலிப்பதற்காக பணம் வசூலிப்பதற்காக வரி வசூலிப்பதற்காக ஒருத்தரை நியமிச்சார் அவர் வசூல் செய்துவிட்டு வந்து சொல்லுகிறார் இந்த பெரிய தொகை அரசாங்கத்துக்கு கொடுத்தாங்க சின்ன தொகை தனக்கு அன்பளிப்பாக கொடுத்தாங்க என்று அவர் சொல்லுகிறார் என்று ரசூலா சொல்லிட்டு கேட்கிறாங்க இவர் வசூலிக்க போனார இவர் இவருடைய தாய் வீட்டில் அமர்ந்திருந்தால் இவருக்கு நண்பளிப்பு வந்திருக்குமா இவருடைய தந்தை தந்தை வீட்டில் இவர் அமர்ந்திருந்தால் இந்த இவருக்கு இந்த அன்பளிப்பு வந்திருக்குமா பார்க்கட்டும் என்று கேட்டுவிட்டு இது அரசாங்கத்துக்கு சொந்தமானது இது ஒப்படைன்றாங்க ரசூல்லா என்ன சொல்ல வர்றாங்க நீ அங்க ஜக்காத் வசூலிக்க போற அவன் உனக்கு ரூபாய் கொடுக்க வேண்டிய தேவை என்ன வந்துச்சு நீ ரூபாய் அஞ்சாயிரம் ரூபாய் அவங்ககிட்ட கொடுத்தா நீ வாங்குற சகாத்தில் என்ன செய்வ சலுகை காட்டுவே இல்லையா நீ வரியில சலுகை காட்டுவ அங்க குறச்சி நீ எழுதுவேன்றதுனாலதான் உனக்கு கொடுக்குறான் அவன் லஞ்சம் கொடுக்குறான் சகாத் வசூலிக்கப் போகும் பொழுது உனக்கு கொடுத்த தொகை உனக்கு உரிய தொகை கிடையாது அது உனக்கு கொடுக்கப்பட்ட ஒரு லஞ்சம் என்ற அடிப்படையில் தான் என்ற சொல்ல பார்க்குறாங்க அது உனக்கு சொந்தமானது இல்லைன்றாங்க இப்போ திருமணம் முடிக்கும் பொழுது வரதட்சணை கொடுக்கறாங்களே வரதட்சணை வாங்குறது இல்லைங்க அப்படின்னு சொன்னா பத்து சவர நகை போட்டு அனுப்புறாங்களே என்ன காரணம் போடலாம் கொடுமைப்படுத்துவாங்க போடலன்னு சொன்னா அந்த வீட்டில் வாழ முடியாது துரத்தி விட்டுருவாங்க என்ற பயத்தினால தானே போடுறாங்க இந்த பயம் எப்போது நீங்குகிறதோ இந்த பயம் எப்போது நீங்குகிறதோ போட்டாலும் சரி போடவில்லை என்றாலும் சரி அந்த வீட்டில் அந்த பெண்ணுக்கு எந்த விதமான பாதிப்பும் வராது என்ற சூழ்நிலை உருவாகிறதோ அப்போது அவங்க பிரச்சனை வராது வரதட்சணையே தவறு என்று சொல்லப்படக்கூடிய சூழ்நிலை வருகிறது என்றால் ஒரு பெண்ணை பெற்றவருடைய தந்தை பெண்ணுக்கு நகை போடுவது தப்பு இல்லை பெண்ணை பெற்றவருடைய தாய் பெண்ணுக்கு நகை போடுற தப்பு இல்லை ஏன் தவறா வருதீங்க திருமணத்தில் ஆண்கள் தான் மகர் கொடுக்க வேண்டும் பெண்கள் இடத்துல எந்த ஒண்ணும் வாங்க கூடாது என்பது மார்க்கத்துடைய வழிகாட்டுதல் திருமணம் முடிக்கும் பொழுது அந்த பெண்களுக்கு மனம் கொடுத்து விடுங்கள் என்று ஆண்களுக்கு சொல்றான் இங்க ஆண்கள் கிட்ட மகர் வாங்குறது எழுநூத்தி எண்பத்தி ஆறு ரூபாய் ஆயிரத்தி ஒரு ரூபா மகர் அது கூட வராது அந்த பெண்மணி கையில வராது சில தாய்மார்கிட்ட நான் கேட்பேன் மகர் வந்துச்சான் அப்படின்னா அப்படின்றாங்க திருமணத்தில் மகர் என்பது எழுத்துல தான் இருக்கும் அவங்க கையில் அது போனதாக நீங்கள் அதிகமான பெண்மணி இடத்துல கேட்க முடியாது மகர் என்பது ஒரு சொத்து அது ஒரு கணவர் கொடுக்கக்கூடிய ஒரு சொத்து கணவர் கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பொருளாதாரம் கணவரே இறந்து போய்விட்டால் கூட கணவரே டைவர்ஸ் ஆனால் கூட அந்த சொத்து வச்சு அந்த அம்மா வாழணும் நீங்க கொடுக்குற எழுநூத்தி எண்பத்தி ஆறு வச்சுட்டு வாழ முடியுமா நீங்க கொடுக்குற ஆயிரத்தி ஒரு ரூபா அந்த அம்மா வாழ முடியுமா மகரு இந்த ஆனால் பெண்கள் இடத்துல வசூல் செய்யறது கிலோ கணக்கா இருக்கு சவரன் சவரன் கணக்குல வாங்கக்கூடியதா இருக்கு அடிப்படை எதற்காக போடப்படுகிறது என்றால் போட்டாதான் குடும்பத்துல போய் வாழ முடியும் இல்லை என்றால் அந்த கணவர் வீட்டில் குடும்பப்படுத்துவாங்க அல்லது குத்தி காட்டுவாங்க அல்லது திருப்பி அனுப்பிடுவாங்க என்ற மாதிரி பயத்தினால தானே போடுறாங்க இந்த பயமே எப்போது இல்லை என்ற முழு அளவுக்கு நீங்கி விடுகிறதோ அப்போது ஒரு தாய் ஒரு பெண்ணுக்கு போடுறதோ ஒரு தந்தை தன்னுடைய மகளுக்கு போட தவறாகாது அந்த சூழ்நிலை இன்னும் மாறல மக்கள் மத்தியில அது போன்ற மறைமுகமாக கேட்கப்படக்கூடிய மறைமுகமாக குத்தி காட்டப்படக்கூடிய கேட்கக்கூடிய எல்லா சூழ்நிலைகளும் இருக்கிறது வரதட்சணை இப்போதுதான் கொஞ்சம் கொஞ்சமாக ஒளிந்து வருகிறது இந்த சூழ்நிலையில நம்ம இந்த அனுமதியை இருக்கக்கூடியதை தவறாக பயன்படுத்தி வரதட்சணையை ஆதரிக்கக்கூடியவராக மாறக்கூடாது அதனால நகையாகவும் போடக்கூடாது என்ற முறையில் தான் நம்ம சொல்ல வேண்டும் தாய்மார்களுக்கு நகையா போடாதீங்க பணமா கொடுக்காதீங்க நீங்க இறந்து போன பிறகு வாரிசா வாரிசு அவங்களுக்கு சொத்து போகும் யாருக்கு சொத்து போகும் அந்த பெண்மணிமார்களுக்கு சொத்து இருக்கு எப்படி ஆண்மகனுக்கு சொத்து இருக்கிறதோ அந்த பெண்களுக்கும் சொத்து இருக்கு சொத்துல பங்கு இருக்கிறது அப்ப நீங்கள் இறந்து போன பிறகு வரக்கூடிய உரிமையில் அவங்களுக்கு ஒரு பங்கு வச்சிட்டு போயிருங்க திருமண நேரத்தில் இப்படி வகை வகையான நகைகளை போட்டு சொத்துக்களை கொடுத்து அனுப்பக்கூடியது இதுவும் ஒரு வரதட்சணையாகத்தான் தான் இருந்து கொண்டிருக்கிறது நம்ம தெரிந்து மாப்பிள்ளை கஷ்டப்படுறாருன்னு வச்சுக்கோங்க ஒரு மாமனார் நினைப்பார் ஒரு கடை வச்சு கொடுக்கலாம் இவங்க தூக்கி விடலாம்னு கூட நினைப்பார் பிற்காலத்துல அஞ்சு வருஷமோ பத்து வருஷமோ கழிச்சு கூட நினைப்பாரு கடை வச்சு கொடுத்த உடனே வரதட்சணையா கடை வாங்கிட்டாருன்னு சொல்ல முடியுமா ஒரு மாப்பிள்ள கஷ்டத்துல இருக்கிறாரு அவர் தூக்கி விடுறதுக்காக ஒரு மாமனார் ஒரு கடை வச்சு கொடுக்கலாமா இல்லையா தவறு கிடையாது கடை வச்சு கொடுக்கலாம் ஒரு அப்பா தன்னுடைய மகனுக்கு கடை வச்சு கொடுக்கலாம் எந்த அளவுக்குனா ஒரு மருமக மாமனார் கடை வச்சு கொடுக்கலாமே ஒரு மருமகன் ஒரு சொத்த மாமனார் கொடுக்கலாம் என்றால் மாமனார் மருமகனுக்கு கொடுக்கறது என்ன தவறு இருக்கு இது எல்லாம் அன்பளிப்பு என்ற அடிப்படையில் வரும் ஆனால் இது ஏன் இப்போது நான் சுட்டி காட்டுறேன் என்றால் அன்பளிப்பு என்ற பெயரில் இங்கே வரதட்சணை வாங்கப்படக்கூடிய நிலை இருக்கிறது அந்த சமுதாயத்தில் அன்பளிப்பு என்ற வாங்கப்படக்கூடிய ஒரு நடைமுறை இந்த அன்பளிப்பு என்ற தோற்றமே இப்போது இல்லை முழுக்க முழுக்க வரதட்சணையாகத்தான் இந்த சமுதாயத்தில் இருக்கிற காரணத்தினால் நாம இது போன்ற அன்பளிப்புகள் என்ற பெயரில் வரக்கூடிய வரதட்சணைகளை எல்லாம் தவிர்த்து வாழக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் அதனுடைய பதிலாக சொல்லிக்கிறேன்